மெசேஜாக ஒரு ஸ்கிரிப்ட் வருதுன்னா அதை எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? ஏன்னா எனக்கு வந்து இப்போ அஞ்சாமை எடுத்தீங்கன்னா ஒரு கல்வி விழிப்புணர்வு ஒரு விஷயம் இருக்குன்னா அதை எனக்கு பார்க்குறேன், அதை நான் எப்படி மிஸ் பண்ண முடியும்? ஒரு சின்ன விஷயந்தான். ஒரு ஃபார்மர் அவர் வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டிக்கிறார். அது வந்து அவர் மட்டும் இல்லை, ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபார்மராக இருக்கணும்னு அவசியம் இல்லை. ஃபோன் ஒன்று வருது இல்லை, வந்தோன்னா ஒரு ஓடிபி சொல்லுங்கள், பின்ன 4 நம்பர் இருக்கும், பின்ன 10 நம்பர் இருக்கும், அதில் நம்பர் சொல்லு அப்படின்ற நாங்கள் வந்து ஐசிசிலேருந்து பேசுது, நிறைய வாட்ஸ்அப்பில் வந்துடுது. ஆனால் அது வந்ததுக்கு அப்புறமும் அவன் இன்னும் ட்ரை பண்ணுறான்.
நரேட் பண்ணதுக்கப்புறம் அந்த டைமில் எனக்கு இன்னும் 2-3 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் லைக் வேறு ஸ்கிரிப்ட் இருந்துச்சு. ஸோ அது எல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஸ்டோரி வைஸ் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது இதில். இப்போ நாங்கள் மலையாளம் படம்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன விஷயம் எடுத்து அது எப்படி அது பில்ட் பண்ணி ஒரு ஃபுல் படம் பண்ணுறாங்கல்ல, அதே ஒரு ஃபீலிங் இதில் எனக்கு கதை கேட்கும்போது எனக்கு வந்துருச்சு.
படித்தவங்களும் படிக்காதவங்களும் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா படிப்பறிவு இல்லாத ஆட்கள் ரொம்ப சிந்தனையோடையும் ரொம்ப செயல் ஆற்ற ஆட்களையும் பார்த்துருக்கோம், பயங்கர ஜாக்கிரதையாக இருக்கிறவங்களையும் பார்த்துருக்கோம். நிறைய பேர் இதை இந்த மாதிரி ஏமாந்து கிராஸ் பண்ணி போனவங்களையும் பார்த்துருக்கோம். நிறைய பேர் அதுலேயே ஸ்டேபிளாக இருக்கிறவங்க வெளியில் வர முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்.
ஆல்ரெடி சொன்ன மாதிரி நிறைய படங்கள் நீங்க பண்ணிருக்கீங்க. அதுல மோஸ்ட் ஆஃப் the படங்கள் வந்து பயங்கர இம்பாக்ட்ஃபுல்லான படங்களா இருந்திருக்கு. ஏதோ ஒரு மெசேஜ் வந்து ஆடியன்ஸுக்கு கன்வே பண்ணும், அதுல இருந்து சில பேர் வந்து சில விஷயங்கள் எடுத்துட்டு போகலாம், ஒரு லெசன்ஸ் இருக்கு, அந்த மாதிரி ஒரு படங்களா தான் நிறைய இருந்திருக்கு. ஸோ உங்களுக்கு வர ஸ்கிரிப்டே இப்படிதான் வருதா, இல்ல நீங்க தேடி தேடி எனக்கு இப்படிதான் படம் வேணும்னு சூஸ் பண்றீங்களா சார்?
இல்லை, எனக்கு தேடி தேடிங்கிறது இல்லை, வர கதைகளில் தான் நான் சூஸ் பண்ணுறேன். அது வந்து கண்டிப்பாக மெசேஜ் இருக்கணுங்கிறதெல்லாம் அவசியம் இல்லை. ஆனால் மெசேஜாக ஒரு ஸ்கிரிப்ட் வருதுன்னா அதை எப்படி அவாய்ட் பண்ண முடியும்? ஏன்னா எனக்கு வந்து இப்போ அஞ்சாமை எடுத்தீங்கன்னா ஒரு கல்வி விழிப்புணர்வு ஒரு விஷயம் இருக்குன்னா அதை எனக்கு பார்க்குறேன், அதை நான் எப்படி மிஸ் பண்ண முடியும்? அது மாதிரி தான் ஒவ்வொரு கதைகளும் வந்து நல்ல மெசேஜாக இருக்கிறது எஸ் அது போயிடும். ஆனால் மெசேஜ் மட்டும் அவசியம் இல்லை, இது ஒரு என்டர்டெயின்மெண்ட் மீடியா, ஒரு சுவாரஸ்யமாக இருந்ததாக போதும், நான் எஸ் அப்படி போயிடுவேன். அதனால் எல்லா கதைகளும் நமக்கு வர்றது தான்.
அண்ட் ஆல்சோ மருதம்ல என்ன மாதிரியான மெசேஜ் வந்து கொடுக்க போறீங்க அப்படின்றது தெரிஞ்சுக்கலாம்.
அதான் என்னென்னா ஒரு இது ஆக்சுவலி ஒரு சின்ன விஷயந்தான். ஒரு ஃபார்மர் அவர் வந்து ஒரு ஒரு சின்ன விஷயத்தில் மாட்டிக்கிறார். அது வந்து அவர் மட்டும் இல்லை, ஆக்சுவலாக இது வந்து ஒரு ஃபார்மராக இருக்கணும்னு அவசியம் இல்லை, காமன் மேன் எல்லாருமே இதில் வந்து இந்த மாதிரி நிறைய மாட்டிக்கிறாங்க. உதாரணமாக எடுத்துக்கிட்டு வச்சுக்கலாம், இப்போ வந்து ஒரு ஃபோன் ஒன்று வருது இல்லை, வந்தோன்னா ஒரு ஓடிபி சொல்லுங்கள், பின்ன 4 நம்பர் இருக்கும், பின்ன 10 நம்பர் இருக்கும், அதில் நம்பர் சொல்லு அப்படின்ற நாங்கள் வந்து ஐசிசிலேருந்து பேசுது அப்படின்லாம் சொல்கிறாங்க. அது மாதிரி அது வந்து ஆக்சுவலாக நம்ம நினைக்கிறோம், இப்போ நான் அது நம்ம காமெடி ஆகிட்டோம், ஏன்னா நான் நிறைய வாட்ஸ்அப்பில் வந்துடுது. ஆனால் அது வந்ததுக்கு அப்புறமும் அவன் இன்னும் ட்ரை பண்ணுறான். இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்சிருச்சுல, ஓ இந்த அப்பா இந்த மாதிரி பின் நம்பர் கேட்டாங்கன்னா நம்ம வந்து யாரும் சொல்லக்கூடாது, ஓடிபி நம்பர் கேட்டால் சொல்லக்கூடாது அப்படிங்கிறது எல்லாருக்கும் தெரியுது. ஆனாலும் அவன் எப்படி ட்ரை பண்ணுறான்? யாராவது எங்கேயாவது ஒருத்தன் ஏமாறுறாங்கிறான். ஏன்னா அவன் டெய்லி ஒரு 100 கால் 200 கால் 1000 கால் பண்ணுறான்னா அதில் கண்டிப்பாக ஒரு 4-5 பேர் ஏமாந்துடுறாங்கிறதுனால தான் அவன் பண்ணுறான். அது இல்லைன்னா பண்ண மாட்டான். அப்போ நிறையா நமக்கு வந்து சொல்ல வேண்டிய விஷயங்கள் இருக்குது. உதாரணத்துக்கு நான் சொன்னேன் அந்த விஷயம் இல்லை இந்த படம். அது மாதிரி ஒரு எனக்கு தெரிஞ்சு படித்தவங்களும் படிக்காதவங்களும் மாட்டிக்கிறாங்க. ஏன்னா படிப்பறிவு இல்லாத ஆட்கள் ரொம்ப சிந்தனையோடையும் ரொம்ப செயல் ஆற்ற ஆட்களையும் பார்த்துருக்கோம், பயங்கர ஜாக்கிரதையாக இருக்கிறவங்களையும் பார்த்துருக்கோம். படித்தவங்க வந்து ரொம்ப கேஷுவலாக, நீ எப்பட்றா அதை, ஏண்டா நீ படிச்சிருக்கல நீ எப்படா விட்டேன்னு பார்க்குறதும் பார்த்துருக்கோம் லைஃப்பில். அப்படி ஒரு விஷயம் அது எனக்கு ரொம்ப ஷாக்கடாக இருந்தது. ஆக்சுவலாக அந்த டிரைவரை கூட நான் என்ன நினச்சேன்னா, அவர் நம்ம கேட்டோன்னே ரொம்ப எமோஷ்னல் ஆகிட்டேன். ஏன்னா பாவம் அவன் டெய்லி 500 ரூபா சம்பாதிக்கிறது பெருசு அந்த ஊரில், 500 ருபீஸ் சம்பாதிக்கிறான். ஆனால் அவன் ஒரு பெரிய பணத்தை இழந்திருக்கான். கிட்டத்தட்ட ஒரு 28 லட்சம் 30 லட்சமாக இழந்திருக்கான். அவன் வந்து அதை விட்டுட்டு அப்புறம் அண்ணா ஒரு டீ சொல்லட்டுமா, வாங்க இங்கே நல்லாயிருக்கும் அப்படின்னு. ஐயோ இன்னே ஒரு பெரிய சோகத்தை சொல்லிட்டு நீ அடுத்த டீக்கு போயிட்ட அப்படின்னா அவன் அதை கடந்து, ஏன்னா எவ்வளோ நாள் அந்த சுமையை சுமந்துட்டு இருக்க முடியும். ஆனால் அவன் ஸ்டில் அந்த விஷயத்த பண்ணிட்டு தான் இருக்கான். பாவம் அது அதுலேருந்து நகல்றதுக்குள்ள. இப்போ எனக்கு நிறைய பேர் இதை இந்த மாதிரி ஏமாந்து கிராஸ் பண்ணி போனவங்களையும் பார்த்துருக்கோம். நிறைய பேர் அதுலேயே ஸ்டேபிளாக இருக்கிறவங்க வெளியில் வர முடியாமல் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும். அப்போ இதுலேருந்து அவேர்னஸ் ஒன்று இருக்குல்ல, நீங்கள் வந்து எந்த விதமான ஒரு ஒரு பண பரிவர்த்தனை பண்ணுற ஒரு தொடர்பில் ரொம்ப ஜாக்கிரதையாக ஹேண்டில் பண்ணணுன்னு இருக்குல்ல. அப்புறம் இது வந்து இந்த கதை வந்து நான் இப்போ சொல்கிறதுக்கும் இதுக்கும் சம்மந்தம் கிடையாது. ஆனால் இது என்னென்னா, இது யார் ஏமாத்துறா, இந்த அவன் ஏமாத்துறான் அவன் ஏமாத்துறான், கண்ணுக்கு தெரியாத ஒரு ஏமாற்றம் இருக்குல்ல. அது ரொம்ப நல்ல ஒரு கதை. கண்டிப்பாக ஆடியன்ஸ்க்கு வந்து ரொம்ப ஒரு எக்ஸைட்டாக ஒரு மாதிரி நல்லாயிருக்கும்.
Okay, nice. And உங்களுக்கு ஒரு கொஸ்டின் என்னன்னா, what made you to choose Marutham? இது ஓகே, அதை நம்ம கண்டிப்பா பண்ணலாம் அப்படின்ற இது வந்து என்ன கொடுத்துச்சு ஆக்சுவலி இந்த ஸ்கிரிப்ட் உங்களுக்கு எந்த கான்ஃபிடன்ஸ் இது கொடுத்துச்சு?
ஆக்சுவலி சார் முதல்ல ஃபோனில் தான் நரேட் பண்ணாங்க. நரேட் பண்ணதுக்கப்புறம் அந்த டைமில் எனக்கு இன்னும் 2-3 ஆப்பர்ச்சுனிட்டிஸ் லைக் வேறு ஸ்கிரிப்ட் இருந்துச்சு. ஸோ அது எல்லாம் வச்சு பார்க்கும்போது இது ஸ்டோரி வைஸ் ஒரு ஸ்ட்ரென்த் இருக்குது இதில். மேபி அந்த என்ன சொல்றது, இந்த கண்டென்ட்டாக இருக்கும். அந்த சின்ன ஒரு விஷயம், இப்போ நாங்கள் மலையாளம் படம்லாம் பார்க்கும்போது ஒரு சின்ன விஷயம் எடுத்து அது எப்படி அது பில்ட் பண்ணி ஒரு ஃபுல் படம் பண்ணுறாங்கல்ல, அதே ஒரு ஃபீலிங் இதில் எனக்கு கதை கேட்கும்போது எனக்கு வந்துருச்சு. ஓகே, அப்போது கண்டிப்பாக இது பண்ணணும்னு நினச்சிட்டு அந்த கண்டென்ட் தான் மெயின்லி எனக்கு இது. அப்புறம் என்ன சொல்கிறது, இது ரியலாக சார் வந்து இது ரியலாக ஒருத்தருக்கு நடந்திருக்குன்னு சொல்லும்போது அப்போது இது கண்டிப்பாக எல்லாருக்கும் போய் சேரணும்னு சொல்லி தான் பண்ணேன்.